ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் தமிழ் traveller பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா,
வால்பாறையை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். valparai நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் போனதில்லை. இது பொள்ளாச்சி பக்கத்தில் தாங்க இருக்குது. ஃபஸ்ட் டைம் நம்ம விலாகில் காரில் போகிறோங்க. ஆமாங்க, நம்ம விலாக் இப்போ பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணுவோம், ட்ரெயின் ஆர் பஸ்ஸு. இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் நம்ம காரில் போகிறோம். காரில் போனாலே உங்களுக்கு பட்ஜெட் எவ்வளோ ஆகும்னு உங்களுக்கு தெரியும். டீசல், அதோட வாடகை எல்லாமே. இன்னும் இதில் ஒரு சிறப்பம்சம்னா வண்டி ஓட்டுறது என்னோடய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்க தான் ஓட்டுறாங்க. அதனால் டிரைவர் பெட்டராக இல்லை, அதுதான் சொல்லணும் முக்கிய குறிப்பாக. இன்னொரு முக்கிய குறிப்பு என்னன்னு தெரியுமாங்க? கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் வாங்கின்னு போகிறது ஸ்நாக்ஸ் தாங்க. இல்லைன்னா செம்ம போர் அடிக்கும். அது வேறு டிரைவரு ஓட்டும் போது பசிக்குது பசிக்குதுன்னுவார், எதனா கொடு எதனா கொடுன்னுவார் வேறு. அந்நேரத்துக்கு நீங்கள் பின்னாடி இருக்கவங்க கொடுத்துக்கினே இருங்க ஸ்நாக்ஸ், அவருக்கும் சாப்பிட்டுன்னு ஓட்டிக்கினே இருப்பார். மிக மிக ஒரு முக்கிய குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, என் ஃப்ரெண்டுக்கு அப்பப்போ வாந்தி வந்துக்கினே இருக்குது. அதனால் ஒரு மாத்திரை மட்டும் வாங்கின்னு போங்க, வாந்தி மாத்திரை வராமல் இருக்கிறதுக்காக. நான் வாங்கிட்டோம், சேஃபாக வச்சுருந்தேங்க. ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாவது ஈ காக்கா இல்லை இங்கே
இதாங்க நாங்கள் வந்த வண்டி ஸ்விஃப்ட்டு வாடகைக்கு எடுத்து வந்தோம். காரை வந்து வாடகைக்கு எடுத்து வந்தோம். சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் காலேஜ் ஃப்ரெண்டு, அவரோட ஃப்ரெண்டு, இது அவரோட ஃப்ரெண்டு. அப்படியே டீமாக ஃபார்ம் பண்ணிட்டு 4 பேரும் வால்பாறைக்கு கிளம்பிட்டோம்.
இதுதாங்க valparai மலை ஏறத்துக்கான என்ட்ரன்ஸ். காலையில் நாங்கள் 5 மணிக்கு வந்துட்டோம். ஆனால் 6 மணிக்கு தான் நம்மளை ஏற விடுவாங்களாம்மா. நாங்கள் கொஞ்சம் அப்படி முன்னாடி போனோம். முன்னாடி போய் நிறுத்தினோம். எதுக்கு வரீங்கன்னு கேட்டால் 6 மணிக்கு தான். ஆனால் லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாம் போயின்னு இருந்தாங்க காரில். இதாங்க என்ட்ரன்ஸான ஃபீஸு எவ்வளோ எல்லாமே போட்டிருக்கு பாருங்கள் டீட்டெயிலாக. பெரியவங்களுக்கு எவ்வளோ, சின்னவங்களுக்கு எவ்வளோ, கார் எவ்வளோ, ஃபாரினர்ஸுக்கு எவ்வளோ எல்லாம் போட்டிருக்கு பாருங்கள்.
இன்னும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் இங்கே பாருங்கள்.
இந்த மலையிலேருந்து கரெக்டாக 40 கிலோமீட்டர் valparai போட்டிருக்கு பாருங்கள்.
நல்லா இருக்குது இந்த பியூட்டிஃபுல்லான இடத்த பார்க்கறதாங்க. ஆனால் இது வந்து ஜஸ்ட்டு ஒரு இன்ட்ரோ மாதிரி தான். இங்கேயே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் மேலே போக போக இந்த கிளைமேட் வேறு செமையாக இருக்குது. மான்சூன் டைம் இப்போ தூரில் போயிடுது. மிஸ் பண்ணிட்டேன். என்ன தெரியுமாங்க, லைன் கோட் எடுத்து வந்து தான் நல்லா இருந்திருக்கும். சரி வேணான்னு நினச்சிட்டு வந்தேன், தப்பாகி போச்சு.
இந்த valparai மலை ஏறும்போது நிறைய சீனரிஸ் நம்ம கண்ணில் தெரியுங்க. அதெல்லாம் நின்று நிதானமாக பார்த்துட்டு போங்க, அவசர அவசரமாக போகாதீங்க. மழை பெய்யுது, நாங்களும் மழையில் நனைஞ்சுன்னு தான் சீனரிஸ் எல்லாம் பார்த்துருந்தோம். சூப்பராக இருந்ததுங்க. சரி அப்படியே ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுப்போம், எல்லாருக்கும் எடுக்கிறாங்கன்ட்டு நானும் ட்ரை பண்ணேன். பட் நம்மளுக்கு செட் ஆகலை. சொல்லப்போனால் நம்மளுக்கு முன்ன பின்ன பண்ணி பழக்கம்ல, விளாக் எடுப்போம், அவ்வளோதான். இது நல்லா இருக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாட்டர் ஃபால்ஸ்னு ஒன்று இருந்ததுங்க. சரி எங்கே தான்ப்பா இருக்குன்னு பார்த்தா இங்கே சைடில் இருக்குது. அப்படியே ஃபோட்டோ ஷூட் மாதிரி எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்களே பாருங்கள் அந்த காட்சிகளை. வேறு லெவலில் இருக்குது. இங்கேயே குளிச்சுட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் இதோட ஜஸ்ட்டு இன்ட்ரோ மாதிரி தாங்க. இன்ட்ரோக்கே நம்ம வந்து படம் சூப்பராக இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல, உள்ளே போனால் தான் தெரியும் கிளைமேக்ஸு அதை பற்றி எல்லாமே பக்காவாக இருந்தது. இதே மாதிரி ஓடை, அந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பத்தாவது ஓடைகள் நீங்கள் ரோட்டில் போகும்போதே அங்கங்கே தண்ணி வருங்க. நாங்கள் போனது வேறு நல்லா மழை டைமு, விட்டு விட்டு பெஞ்சுது. ஏன் வெள்ளப்பெருக்கே வந்துச்சு சொல்ல போனால். நெக்ஸ்ட் வீடியோலலாம் பார்க்க போகிறீங்க. இது எபிசோடு 1 தான். அப்படியே ஜாலியாக விலாகை என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் வந்த மாதிரி இருக்கணும் என் விலாகை பார்த்தீங்கன்னா. அதனால் ரொம்ப எஃபர்ட்டால் போட்டு எடுத்திருக்கேன். சொல்லப்போனால் எனக்கே உடம்பு சரியாமல் வந்துச்சு, வாந்தி எடுத்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் நம்மளும் வீக்கான பாடி தான். ஏன்னா காரில் போய் பழக்கம் இல்லைங்க. உண்மையாக எனக்கு காரில் வந்து, ஏன்னா மோஸ்ட்லி நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணுவோம். ரொம்ப அந்த அளவுக்கெல்லாம் காரெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லை. கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நான் தலையெல்லாம் தொங்கி போச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் தான் கொஞ்சம் அப்படியே எழுப்புனாங்க. பாருங்கள், ஹெவன், செவன் ஹெவன் எதுக்கு சொல்கிறாங்கன்னு இப்போ தான் தெரியுதுங்க எனக்கு.
ஃப்ரெண்டோட அக்கா வீடு இங்கே தான் இருக்குது. அவர் தான் எங்களுக்கு ரூம் எல்லாம் பார்த்து கொடுத்தாரு. நாங்கள் இருக்கிற ரூம் தாங்க, அதுதான் நாங்கள் இருந்த ரூமு. ரூம் எடுத்திருக்கோம். ஸ்டே சூப்பராக இருந்தது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அந்த ரூம் தாங்க, greenery home stay luxury rooms. இங்கே தாங்க நாங்கள் இது பண்ணியிருக்கோம். லேண்ட்மார்க் வந்து இந்த எம்ஜிஆர் சிலை. இப்போ இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் valparai. இது வந்து சென்டர் ஆமாம். இது இங்கேருந்து நீங்கள் எந்த வியூ பாயிண்ட்டுக்கோ எங்கே வேணால் நீங்கள் போகலாமா. இது ஒரு சென்டர் பாயிண்ட்டுன்னு சொன்னாங்க. பார்த்துக்குங்க. நல்லா தான் இருந்தது ரூம் எல்லாம். ரூமும் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்தோம். தெரியுதாங்க, அங்கே தாங்க ஃப்ரெண்டு வீடு. அதோ அதுதான் எங்கள் ஃப்ரெண்டு வீடு. அப்படியே ரூமில் போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துன்னு இருக்கோம். தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துன்னு மிச்சம் எல்லாத்தையும் ரூம்லேயே வச்சுட்டு லாக் பண்ணிட்டோம். இந்த இடம் ஒரு ஹெவன்னு சொல்லாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு மன நிம்மதி. நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நாள் நீங்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அப்படி இருக்கலாம் இங்கே வந்தீங்கன்னா. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். வா, இது வந்து ஒரு குக்கிராமம்னு நினைக்காதீங்க. இது ஒரு நகராட்சி. அம்மா, இது மாநகராட்சியில் நகராட்சி. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், வண்டியில் வரும்போது தெரியும். valparai மாநகராட்சின்னு போட்டுருக்கு பாருங்கள். எங்கள் ஊரே வந்து பேரூராட்சி தான். என்னடா இப்படி சொல்கிறேன்? ஆமாம், நான் இருக்கிறது வந்து பேரூராட்சி. ஆனால் இது வந்து மாநகராட்சி. பாருங்கள், பேரூராட்சிக்கு அப்புறம் தான் மாநகராட்சி, அதுக்கப்புறம் நகராட்சி. திஸ் கேப்பெல்லாம் போடலன்னா ரொம்ப வெல்ல முடியும், அதுக்காகலாம் போடல. இங்கே வந்து மழையாக இருக்குதுங்க. இந்த சீசன் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. எப்பவுமே மழை, ஒரு கிளைமேட்டு ஜில்லுன்னு இருக்கும். இப்போ இன்னும் மழை பெய்யுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்த்துக்கலாம் சொல்ல முடியல. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து பார்த்தே ஆகணும். இப்போ வந்து ஃப்ரெண்டுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். காரெல்லாம் ரெடியாக இருக்குது. பசங்களாம் வந்துட்டாங்க. என் ஃப்ரெண்டு அவங்க அக்கா கிட்ட பேசின்னு இருக்காங்க, ஃபேமிலி கிட்ட. இன்னும் வரல. சரி, கொஞ்சம் டைம் கொடுப்போம். அவனும் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருப்பான். அதனால் நம்ம ஸ்டே பண்ண ரூம் இங்கே இதே தான். அப்படியே இங்கேருந்து 5 கிலோமீட்டர் valparai போக போகிறோம். கூழாங்கல் ஆறு ஒரு வழி பண்ணுதுங்க. கொஞ்ச நேரம் விடுது, கொஞ்ச நேரம் வந்துடுது, கொஞ்ச நேரம் விடுது, வருது. நாங்கள் இறங்கும் போது மழை வந்துடுது. இப்போல்லாம் மழை இல்லை, ஆனால் அந்த லொக்கேஷன் வரல.
இதெல்லாம் பாரு, இதெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எப்படா ஃபோட்டோ எவ்வளோ க்ளீனாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருவாங்க.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
போங்க, நீங்கள் போங்க.
கூழாங்கல் ஆறுக்கு போனாங்க. அது வந்து ஃபுல்லாக தண்ணி வர்றதுனால உள்ள அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இடம் பேர் இந்த இடம் பேர் வெள்ளை மணல் டனல் அங்கே வந்திருக்கோம்.
வெள்ளமலை டனல்.
அதுவும் அது இடிஞ்சு போயிற மாதிரி இருக்குன்ட்டு கொஞ்சம் தூரமாக இருந்தே பார்க்க சொல்லிட்டாங்க. இந்த சீனரியெல்லாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. தரம் பாருங்க. நம்ம அந்த பிரிட்ஜு மேலே நடந்து போக வேண்டியதுங்க. இப்போ அது வீக்காக இருக்கிறதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுவே அங்கே நடந்து போயிருந்தால் எப்படி இருந்திருக்கும் நினச்சி பாருங்களேன். இது ஒரு டனல் அங்கே வருது இல்லை, தண்ணி வருது இல்லை, அது தண்ணி வருது இல்லைங்க, டனல்லேருந்து வருது. அந்த பக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு யாருக்குமே தெரியாதம்மா. இந்த முழு மழை குறைஞ்சி வந்திருக்கு. இப்போ அந்த பக்கம் போனால் இது கண்டுபிடிச்சிடலாம், ஆனால் அதுவும் கண்டுபிடிக்க முடியலையாம்மா. முக்கிய குறிப்பு வந்தீங்கன்னா பாருங்கள். இப்போது இந்த டனலில் சொன்னாங்கல்லங்க குறைஞ்சாங்கட்டு, பிரிட்டிஷ் காலத்தில் பண்ணதாம்மா, எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அது எப்படி எனக்கும் தெரில. ஆனால் மனித உழைப்புன்றது அப்பாற்பட்டதுங்க. என்ன எத்தனை ரூபம் வேணால் வரலாம், ஆனால் மனிதனை மிஞ்சுற சக்தி எதுக்கும் இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா நல்லதும் மனுஷனால் தான் பண்ண முடியும், கெட்டதும் மனுஷனால் தான் பண்ண முடியும். அங்கே பாருங்களேன், அந்த மேகம் மூட்டம், அந்த பனி அப்படியே எப்படி போகுதுன்ட்டு தரம் மாதிரி இது ஒரு படம். என்ன தான் நம்ம வந்து வால்பாறையை சுற்றி பார்க்கறதுக்கு காரில் வந்தால் கூட சரிங்க, நிறைய பிளேஸை நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா அந்த பக்கம் போயிடுவோம், ரூட்டு தெரியாது நமக்கு உண்மையாக சொல்ல போனால். அதனால தான் நம்ம ஒரு ஆட்டோ டிரைவரை பார்த்தோம். அவர் வந்து 2500 ரூபா ஃபுல் பேக்கேஜை ஒரு நாள் ஃபுல்லாகவே சுற்றி காட்டுறாராம்மா. அதனால் அவர்கிட்ட கேட்டேன் எவ்வளோ ஆகுது, என்னென்ன சுற்றி காட்டுவீங்கன்ட்டு. அதை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, வாங்க பார்க்கலாம்.
வந்துட்டு valparai ஆட்டோ டிரைவராக இருக்கேண்ணா. என் பேர் வந்துட்டு அன்புச்செல்வன். நான் வந்துட்டு ஃபுல் வால்பாறையில் ஃபுல் ப்ளேஸ் காமிக்கிறதுக்கு 2500 ரூவா ஆகும். ஃபஸ்ட்லேருந்து பாலாஜி கோயில் காமிப்போம், அடுத்து கருமலை சர்ச்சு காமிப்போம், அதுக்கு கீழே வந்துட்டு வெள்ளமலை டனல் காமிப்போம், சின்ன கலர் ஃபால்ஸ் காமிப்போம், அதுக்கப்புறம் வந்துட்டு நீரார் டேம் காமிப்போம். நீரார் டேம் காமிச்சு பூலாங்கல் ஆறு காமிப்போம். அது காமிச்சதுக்கப்புறம் நல்லமுடி பூஞ்சோலைன்னு சொல்லி காமிப்போம். அதுக்கப்புறம் சித்தி விநாயகர் கோயில்னு சொல்லி காமிப்போம். சோலார் டேமில் காமிச்சு அப்படியே கொண்டு வந்து valparai ட்ராப் பண்ணுவோம். மொத்தம் 2500 ரூவா ஆகுங்க.
எவ்வளோ வருது ஆகும்?
ஒரு நாள் ஃபுல்லாயிருங்க.
ஒரு நாள் ஃபுல்லாகிடுமா?
ஃபுல்லாயிருங்க.
எத்தனை பேர் இருக்கா அலோடு?
இதுக்கு 4 பேர் அலௌடுங்க.
4 பேர் அலோடா?
ஆமாம், ஒரு ஃபேமிலி அலௌடு, 4 பேர்.
ஒரு ஃபேமிலி அலோடு 2500 ரூபா.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ எல்லாருமே இதே பேக்கேஜில் பண்ணுறாங்களா, நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்களா?
இல்லை, எல்லோரும் இப்படி தான் பேக்கேஜ் பண்ணுறாங்க.
Valparai
வால்பாறைனா எல்லா இடமும் காமிக்கணும். சிலவங்க பகுதி இடத்துல நிப்பாட்டினாங்கன்னா அதுக்கு பகுதி அமௌண்ட் ஆகும். இல்லை ஃபுல் பிளேஸும் காமிக்கணும்னா 2500 ஆகும்.
இதே குறைச்சி எதில் பண்ண முடியுமாண்ணா?
இதை குறைச்சி பண்ணலாங்க. அவங்க உங்களோட டைமிங் பொறுத்து. இப்போ ஒரு இடத்துக்கு போனால் ஒருத்தவங்க வந்துட்டு அரை மணி நேரம் ஆக்கலாம், 1 மணி நேரம் ஆக்கலாம்.
இல்லாட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டோம்னா ஓகே, அதில் ஒரு 200-300 ரூபா கம்மி பண்ணலாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 9486127980ங்க. இப்போ வால்பாறையில் வந்துட்டு யாருக்கிட்ட கேட்டாலுமே அன்பு ஆட்டோ அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, இன்ப ஆட்டோன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு எல்லா பிளேஸும் காமிச்சு உங்களுக்கு அனிமல்ஸ்லாம் நம்மளோட லக்கு இருந்தால் அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம். எலிஃபென்ட் பார்க்கலாம், பைசன் பார்க்கலாம், மான் பார்க்கலாம், சிங்கவால் குரங்கு பார்க்கலாம். மினிமம் இதை பார்க்கலாங்க.
டிரைவர் பார்த்துட்டு வரத்துக்குள்ளே தலைவர் சாக்லேட் வாங்கியிருக்காரு. நல்லாயிருக்கும் ஹோம்மேட் சாக்லேட்டு. இங்கே தாங்க இருக்குது, சாப்பிடுங்க.
இந்த மழையினால் நிறைய இடத்த நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. கார்லேருந்து தூரமாக வந்துட்டு பார்த்துட்டு வந்தோம். கொஞ்சம் நல்லா இருந்தது இந்த கிளைமேட்டு, வேறு லெவலில் இருந்தது. சொல்ல போனால் நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து வெயில் காலத்துக்கு வந்தால் தான் ஹில் ஸ்டேஷன் செம்மையாக இருக்கும். அப்படியெல்லாம் இல்லை, மான்சூன் டைமில் வாங்க, ஒரு வித்தியாசமான ஃபீலும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். இந்த விளாகை கண்டினியூ பண்ண போகிறேன். எபிசோட் 2 போட போகிறேன். இங்கேருந்து அதிரப்பள்ளிக்கு போக போகிறோம். அந்த ஃபாரஸ்ட் ரூட்டில் போகிறது அட்வென்ச்சராக இருக்கும். நிறைய யானைங்க சிறுத்தை எல்லாம் பார்த்தேன். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் ட்ராவலர். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறை நிறைய இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வாட்டி நான் திருத்திக்கிறேங்க.